வணக்கம் தமிழக மக்களே. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி முடக்கப்பட்டது அப்படின்னு நிறைய வதந்திகள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி கண்டென்ட் காப்பிரைட் இஷ்யூனால டீஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஐடியை ரெக்கவர் பண்றதுக்கு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு புதுசா ஒரு ஐடியை ஓபன் பண்ணியிருக்கேன். dr.Doctor Diwagar BPT அப்படின்னு ஒரு ஐடி. ஓகேங்களா? dr.diwagar கண்டினியூஸா BPT. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோட ஐடி. இதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். நிறைய பேர் பொய்யான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இவரோட ஐடியை ரிப்போர்ட் பண்ணி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்னோட ஐடி வந்து டீஆக்டிவேட் ஆனதோட காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட ஐடி வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் நிறைய 500 யூடியூப் சேனல் இன்டர்வியூ எடுத்தேன். நிறைய சேனல் இன்டர்வியூவை அதை டவுன்லோட் பண்ணி என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில போட்டிருக்கேன். இது போக என்னை பத்தி நிறைய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பெருமையா பேசுறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் எடுத்து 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 என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில நான் அப்லோட் பண்ணிட்டேன். இது என் மேல உள்ள தவறு. ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராம் நிர்வாகம் தான் என்னோட ஐடியை முடக்கிருக்கு. காரணம் third party content, copyright issues. ஓகேங்களா? ஸோ என்னை பற்றி பெருமையா பேசுற விஷயங்களெல்லாம் என்னோட ஐடியில எடுத்து அப்லோட் பண்ணது அது தவறான விஷயம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமாக என்னோட ஐடி டீஆக்டிவேஷன் பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஐடியை திருப்பி ரெக்கவர் பண்றதுக்கு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ பொய்யான தகவல்கள் ஆளாளுக்கு இதை பத்தி வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை நிலையை விளக்குறதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதற்கான ஆதாரங்களை நான் ரெடியா வச்சிருக்கேன். இன்ஸ்டாகிராம்ல இருந்து எனக்கு மெயில் பண்ணியிருக்காங்க. தவறுதலா பொய்யா பரப்புறவங்களுக்கு என்ன பதிலடி கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும். சரி, அது ஒரு பக்கம். ஆக்சுவலா கூலி படம் வந்திருக்கு. கூலி படத்தை விட்டுவிட்டு எல்லாம் உன்னை பத்தி தான் திவாகர் பேசிட்டு இருக்காங்க. அதாவது நின்னா நடந்தா உட்காந்தா எல்லாமே ஒரு நியூஸ் ஆகுது, சம்பவம் ஆகுது. ஓகேங்களா? அதாவது இது ஒரு கொடுப்பனை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை பேசுற மாதிரி என்னை பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஹேட்டர்ஸ் எல்லாம் விட மக்கள் செல்வாக்கு எனக்கு அதிகமா இருக்கு. நேர்மையான முறையில லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் என்னோட ஐடியில ஏத்திருக்கேன். ஓகேங்களா? நேர்மையான முறையில கடின உழைப்பு. ஓகேங்களா? எந்த ஆபாசமும் இல்லாம எந்த விளம்பரமும் பண்ணாம எனக்குள்ள ஒரு கட்டுப்பாடு. என்னை இன்டர்வியூ எடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதுல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வியாபார நோக்கத்துல நம்மளை தப்பா போட்டு வியூஸ் வாங்கி சம்பாதிக்கிற நபர்கள், அதுக்கான பலனை அந்த நபர்கள் அனுபவிப்பாங்க. அது வேற விஷயம். ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பத்தி தவறுதலா வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இது எனக்கு மட்டும் வந்து பிரச்சனை இல்லை. ஏகப்பட்ட நபர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சார் என் ஐடி இந்த மாதிரி பிளாக் ஆயிருக்கு, 15 நாள் கழிச்சு வந்திருக்கு, ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்கு. இது ஏகப்பட்ட நபருக்கு உள்ள விஷயங்கள். ஏன் என் ஐடி போனதை மட்டும் பயங்கர நியூஸா எடுத்து போட்டு, அதாவது நின்னா செய்தி நடந்தா சம்பவம்ன்ற மாதிரி நம்ம நின்னா செய்தி நடந்தா சம்பவம் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு வளர்ச்சியோட உச்சகட்டம் தான். எனிவே மதுரை மீனாட்சி தாயி, அந்த கலைத்தாயி கடின உழைப்பால ரத்த சிந்தி கஷ்டப்பட்டு ஆர்கானிக்கா வந்த ஃபாலோவர்ஸ். ஓகேங்களா? கண்டிப்பா இறைவன் வந்து அதை எந்த விதத்திலையும் முடக்க மாட்டாங்க. அது வரைக்கும் அந்த ஐடி வர வரைக்கும் தற்காலிகமா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு ஐடியை ஓபன் பண்ணியிருக்கேன். Doctor dr.diwagarbpt. ஓகேங்களா? கண்டினியூஸா. ஸோ இதுதான் என்னோட ஒரிஜினல் ஐடி. ஓகேங்களா? ஸோ மக்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, பழைய மாதிரி ஆதரவு கொடுங்க.
ஆல்ரெடி நம்ம மக்கள்கிட்ட முகம் பதிஞ்சிருச்சு. ஓகேங்களா? எவ்வளோ தடைகள் சோதனைகள் வந்தாலும் ஒவ்வொரு தடைக்கெல்லாம் தூக்கி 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 எரிஞ்சிட்டு முன்னேற்ற பாதையை நோக்கி நான் போய்கிட்டே இருப்பேன். எல்லா மக்களுக்கும் தெரியும் திவாகர் எந்த மாதிரி பையன், நல்ல எந்த மாதிரி நபர், எந்த மாதிரி நேர்மையான நபர்னு. நிறைய வதந்திகளை தேவையே இல்லாம இப்போதைக்கு மௌனம் காக்கிறது நல்லதுங்க. அதனால நான் மௌனம் காத்துக்கிட்டு வரேன். எல்லாத்துக்கும் மேல இறைவன் சக்தி இருக்கு, நீதி இருக்கு, நேர்மை இருக்கு, சத்தியம் இருக்கு. யாரு யாரையும் அழிச்சிட முடியாது. ஏங்க, நான் பண்ண தப்புனால இன்ஸ்டாகிராம் ஆல்ரெடி வார்னிங் கொடுத்துருக்காங்க, தேர்ட் பார்ட்டி கண்டென்ட் யூஸ் பண்ணாதீங்க. நான் தப்பு பண்ணிட்டேன். நான் நடிச்ச படத்தோட கிளிப்பிங்ஸ் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். அதுவும் தப்பு, அதுவும் காப்பிரைட் இஷ்யூ வரும் மேல. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நான் முறையா புரிஞ்சு கொள்ளாம நான் தவறு பண்ணிட்டேன், தப்பு தான். இனிமே வர்ற காலங்களில் என்னோட பழைய ஐடி ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் சரி, இப்போ ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ஐடியில கண்டிப்பா இந்த மாதிரி காப்பிரைட் இஷ்யூஸ் ஆன கண்டென்ட்டை நான் போட மாட்டேன். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் ரிப்போர்ட் அடிச்சு ஐடியை தூக்கிட்டாங்க. யாரு யாரோட ஐடியை ரிப்போர்ட் அடிச்சு தூக்கவே முடியாது. ஏன்னா நீங்க எத்தனை தான் நீங்க இங்க ரிப்போர்ட் அடிச்சாலும் இன்ஸ்டாகிராம் டீம் அந்த வீடியோவை வெரிஃபிகேஷன் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நான் எல்லாமே வந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செய்கிறேன். என்ன நம்ம மேல உள்ள தவறுனால தான் அந்த ஐடிகள் முடக்கப்பட்டிருக்கு. நம்ம யதார்த்தமா நடந்ததை, அதாவது ஒரு மனுஷன் சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானை குழிக்குள்ள விழுந்தா எறும்பு கூட எட்டி பார்க்குமா. அந்த கரை மாதிரி கடைசியில் இருந்தவங்க கண்டவங்க வந்தவங்க இவங்க எல்லாம் வந்து திருப்பி சொல்ல வரேன், ஒரு படித்த மருத்துவ ஒரு இன்டெலிஜென்ஸான ஆளை பத்தி தப்பா பொய்யா பிரச்சாரம் நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. இதற்கான பலனை கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே, அது வேற டாபிக். ஓகேங்களா? ஸோ பொதுமக்களோட விழிப்புணர்வுக்காக தயவு செஞ்சு பழைய மாதிரி நீங்க என்னை ரெகக்னைஸ் பண்ணுங்க. திருப்பி சொல்ல வரேன், கடின உழைப்பை, நேர்மை, நல்ல பழக்க வழக்கங்கள், இது வந்து கண்டிப்பா மனிதனோட வாழ்க்கையை உயர்த்தும். நேர்மையான முறையில நான் சம்பாரிச்சது. ஓகேங்களா? எந்த ஃபாலோவர்ஸும் நான் காசு கொடுத்து வாங்கினது கிடையாது. என்னை விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் நிறைய மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க முடிய என்னை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா ஒரு ஐடியா காணாம, இவர் எப்போ வருவார், எப்போ கம்பேக் கொடுப்பாரு. திருப்பி என்னை இன்டர்வியூ எடுத்த பையனை நேற்று ஒருத்தர் அமைச்சிருக்காரு மெசேஜ், ஆனா திருப்பி வந்து மிரட்டுங்கள், உங்களுடைய சேவை தொடரணும், நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால எத்தனையோ யூடியூப் சேனல்ஸ் வாழ்ந்திருப்பாங்க. அதே யூடியூப் சேனல்ஸே தப்பா, அதாவது நம்ம மேல மிஸ் மிஸ் என்னை பென்சில குத்திட்டேன், மிஸ் மிஸ் என்னை பேனால குத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சும்மா நின்னது நடந்தது உட்காந்தது இவர் அவர் கூட கம்பாரிசன் பண்ணிட்டாரு, இந்த நடிகரோட ஏன் நீங்களும் கம்பேர் பண்ணி வீடியோ போட்டு நடிச்சு காமிச்சு பெரிய ஆளாங்க, உங்களை வேணாம்னு சொன்னாங்க. இது ஒன்றும் கொலை குற்றம் கிடையாது. எந்த நடிகரையும் தப்பா பேசவே இல்லை. தவறுதலான நல்ல விஷயங்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? என்ன குத்தம் நடந்தா குத்தம், அதாவது எடிட்ல வந்து அந்த மாதிரி பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அது வேற விஷயங்கள். ஸோ நான் கம்பேக் ஆயிட்டேன். என்னோட ஐடி வர்ற வரைக்கும் இந்த ஐடியில, ஓகேங்களா, இந்த ஐடியில என்னோட வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பொதுமக்கள் திருப்பி சொல்ல வரேன், யூடியூப் அப்படின்ற சர்க்கிளில் நிறைய எனக்கு வியூவர்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு, இன்ஸ்டாகிராம்ல கிரியேட் ஆயிடுச்சு, ஃபேஸ்புக்லயும் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஃபாரின்ல டிக்டாக்ல என் பேர்ல நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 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 நம்ம மொத்த பிரபலியம் பண்ணிட்டாங்க. மக்கள் முன்னாடி பிரபலியம் அடைந்தோம். இது இறைவனின் கிருபையால். நான் ஆசைப்பட்டு இந்த சோசியல் மீடியாவுக்கு வரல, இறைவனா பார்த்து கலைத்தாயா பார்த்து எனக்கு அமுச்சு வச்சது. ஸோ அந்த இறைவனோட முடிவுல என்னைக்குமே தப்பு ஆகாது.
நல்ல உள்ளங்கள், நேர்மையான நபர்கள் வாய்ப்பு கொடுக்கறத நான் கண்டிப்பாக நல்ல முறையில் பயன்படுத்தியிருப்பேன். வாய்ப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை இறைவன் கொடுக்கறத யாரும் யாரையும் வந்து தடுத்து நிறுத்த முடியாது. ஸோ தயவு செஞ்சு எனக்கு இந்த ஐடிக்கும் ஆதரவு கொடுங்க. இந்த ஐடியிலையும் மக்களை மகிழ்விப்பேன். ஓகேங்களா? மக்களை மகிழ்விப்பேன். நேர்மையான முறையில பாவம் செய்தவர்கள் உண்மையிலே மேலே கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உண்மை, நேர்மை, சத்தியம். எல்லாரும் எத்தனை பேர் யூடியூப் சேனலை கூப்பிட்டு வச்சு ஒரு படிச்சவங்களை, சாதாரண நார்மல் லேமேன் கிடையாதுங்க, படிச்ச ஒரு மருத்துவரை, ஓகேங்களா, ஆல்ரெடி ஒரு கொடி கட்டி பறக்கிறவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அவமானமா கொஸ்டின் கேட்டா எந்திரிச்சு போறது அது நல்ல விஷயம் தான். இருந்து அவங்களோட வாக்குவாதம் பண்றதுக்கு நம்ம ஆள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு மக்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. மக்களுக்கு ஆல்ரெடி நம்மளை பத்தி தெரியும். அந்த பழைய ஐடிக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி அந்த பழைய ஐடி ரெக்கவர் ஆகிற வரைக்கும் இந்த ஐடிக்கு மக்களோட ஆதரவை ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். திருப்பி சொல்ல வரேன், நான் வந்து என்னோட உரிமைகளுக்காக ஃபைட் பண்ணுவேன். என்னை பத்தி யாராவது பேசினாங்கன்னா அதை எதிர்த்து டீசென்டான முறையில ஃபைட் பண்ணுவேனே தவிர யாரையும் தரக்குறைவா பேசினதே கிடையாது. ஓகேங்களா? என்ன நான் நடிக்கிற படத்துல ப்ரொடியூசர் காலில் கும்பிட்டு விழுந்து நான் சம்பளம் வாங்கியிருக்கேங்க. ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் அவ்வளோ மரியாதையா நான் நடந்துக்கிறேன். எப்போ என்னோட உரிமைகள் கேட்கப்படுதோ அந்த இடங்களை கேட்கப்படுவேன். இவன் வந்து ஒரு படிச்ச நபர் அப்படின்றனால எல்லாத்தையும் தைரியமா தட்டி கேட்கறான், இவனோட கெத்தை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், நம்மளுக்குலாம் அந்த தன்மை இல்லையேன்ட்டு நிறைய பேர் பொறாமப்பட்டு நம்ம மேல நிறைய பழிகள் சொல்லிட்டு இருக்காங்க. எனவே போனது போகட்டும். dr.doctor dr.diwagarbpt இது என்னோட ஐடி. பொதுமக்கள் சப்போர்ட் பண்ணுங்க. பழைய மாதிரி இந்த ஐடியும் நான் டெவலப் பண்ணோம். நிறைய இன்ஸ்டாகிராம் யூசர்ஸ் எனக்கு சொன்ன அட்வைஸ், சார் எல்லாருமே பேக்கப் ஐடி வச்சிருப்பாங்க, ஸோ நீங்க இன்னொரு ஐடி பேக்கப் ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அந்த ஐடி வர்றப்ப வரட்டும். அந்த ஐடியா கடுமையாக ரெக்கவர் பண்ற ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல கடவுள் இருக்காருங்க, இறைவன் இருக்காருங்க. நீதி தெரியும், நேர்மை தெரியும், சத்தியம் தெரியும், உழைப்பு தெரியும். ஓகேங்களா? எனக்குள்ள கட்டுப்பாடு வீச்சு, எதை எதை பேசணும் எதை எதை பேசக்கூடாது, விளம்பரமே பண்ணக்கூடாது. எந்த உயரத்துக்கு Watermelon ஸ்டார் நடிப்பு அரக்கன் டாக்டர் டி Diwagar சென்றாலும் பெய்டு ப்ரொமோஷன் விளம்பரமே பண்ண மாட்டேன் அப்படின்றதுல உறுதியா இருக்கேன். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட எவ்வளவு நம்ம நாகரிகமா நடந்து வந்தோமோ கண்டிப்பா அதுக்காக இறைவன் வந்து நம்மளுக்கு மேற்கொண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. எவ்வளவுதான் வாழ்க்கையில ஹீரோவா இருந்தாலும் சரிங்க, பொது வாழ்க்கையில ஹீரோவா இருந்தாலும் சரிங்க, தடங்கல்கள் வரத்தான் செய்யும், சோதனைகள் வரத்தான் செய்யும். இதை கடந்து செல்வதுதான் கதாநாயகன். கண்டிப்பா Watermelon ஸ்டார் மக்கள் மனசுல கதாநாயகனா இடம் பெற்றுட்டேன். திருப்பி நேர்மையான முறையில என்னுடைய பணிகள் தொடரும். கலைத்தாயின் அருளால என்னோட பணிகள் தொடரும். ஸோ எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே, நன்றி.
திவாரோட மெயின் அக்கௌண்ட் நிறைய கான்ட்ரவர்சிக்கு அப்புறம் நிறைய பேர் ரிப்போர்ட் அடிச்சு அண்ட் ஐடியை ஹேக் பண்ணப்பட்டு டெலீட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு Diwagar ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருக்காரு. ஸோ Diwagar அவரோட அக்கௌண்ட் டெலீட் ஆனதுக்கப்புறம் இப்போ புது அக்கௌண்ட்டில் வந்திருக்காரு. அண்ட் அக்கௌண்ட் டெலீட் ஆனதுக்கான ரீசனும் சொல்லியிருக்காரு. அண்ட் நிறைய பேர் ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஐடியை ஹேக்லாம் ஆகலைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை கொடுத்துருக்காரு. முக்கியமாக இன்னொரு ஃபிசியோதெரபிஸ்ட் அவரோட அக்கௌண்ட் வந்து ஹேக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரீல் போட்டு அது பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரிப்ளை கொடுத்துருக்காரு. என் ஐடி ஹேக்லாம் ஆகலை, நிறைய பேர் ஃபேக்கான நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களுக்குலாம் நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பதிலடி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உண்மையான ரீசனும் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. தேர்ட் பார்ட்டி கண்டென்ட்டாக அவரோட அக்கௌண்ட்டில் அடிக்கடி போட்டனால இன்ஸ்டாகிராம் வந்து டெலீட் பண்ணதா சொல்லியிருக்காரு. பட் இது உண்மையாக பொய்யான்னு சொல்ல அதுக்கான எவிடன்ஸ் ப்ரூஃப் எதுவுமே அவர் கொடுக்கல. அண்ட் நிறைய பேர் ரிப்போர்ட் அடிச்சனால தான் அக்கௌண்ட் போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா diwagar மறுத்திருக்காரு. ரிப்போர்ட் அடிச்சாலும் அக்கௌண்ட்லாம் தூக்க முடியாது, நான் தேர்ட் பார்ட்டி கண்டென்ட் போட்டனால தான் இன்ஸ்டாகிராம் தூக்கியிருக்கதா சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவரோட புது அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. அண்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு 90 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரில. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கணும்.